வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு அற்புதமான விருச்சிக ராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான பதிவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் நாம் ஒரு சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், வழிபாடு, பரிகாரம், ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதனான செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறதுமே மிக முக்கியமாக குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதும், கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதும், அதாவது லாப வீட்டிலிருந்து லாபத்தை உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தக்கூடிய இடத்தில் இருப்பதுமே விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம்னு சொல்லலாம். முதல்ல கிரகநிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் ஏழாம் வீட்டில் களத்திரஸ்தானத்தில் இருக்காருங்க. சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் வீட்டிலும், ராகு பகவான் அவரும் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்திலும், செவ்வாய் பகவான் ராசிநாதனாக ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் வந்து மறுபடியும் மூன்றாம் வீடு விருச்சிக ராசிக்கு மாற்றம் அடைவார். சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு வந்து மாற்றமடையக்கூடிய நிகழ்வும் இருக்குது. புதன் பகவான் இரண்டாம் வீடு தனஸ்தானத்தில் இருக்கார். டிசம்பர் வந்து செகண்ட் ஹாப்புக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வக்கரமடையக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்குது. சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீடு இந்த ரெண்டுலேயும் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் இருப்பாருங்க. இந்த கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது இந்த டிசம்பர் மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அல்லது வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு நல்ல சம்பளத்தோடு வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில் உங்களுடைய அட்வைஸ் வந்து பெரிய அளவில் வந்து ஏற்கப்படும். அதனால் வந்து உங்களுடைய பிஸ்னஸும் சரி, உங்கள் க கம்பெனியும் வந்து வேலை செய்யக்கூடிய இடம் வந்து ஒரு பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடைய இணைவு அப்படிங்கிறது மாதத்தோட ரெண்டாம் பாதியில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி அடையும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியும் வந்து துணிச்சலான ஒரு முயற்சியாக இருக்கும். அது ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே அது வந்து வெற்றி அப்படிங்கிறது அதில் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம். அல்லது நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸில் கூட்டாளிகளை இணைத்துக் கொள்வதற்கும் ஒரு நல்ல ஒரு மாதம். இது உங்களுடைய சுயஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இது செய்யலாங்க. குரு பகவானுடைய அந்த பலம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு புதிய ஆர்டர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. அதாவது புது பிஸ்னஸில் வந்து புதிய ஒப்பந்தங்கள் வந்து சைன் பண்ணுறதுக்கு இது நல்ல காலம். பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் இந்த மாதத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸுக்கு எதிர்பாராத லாபத்தையும் பணம் பல வகைகளில் பல வழிகளில் வரத்துக்குமே ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி தருவார். முதலீட்டில் இருந்து ஒரு நல்ல வருமானத்தை வந்து கொடுக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். புதன் பகவான் வக்கரமடையக்கூடிய இந்த மாதம் முக்கியமான பணம் சார்ந்த விஷயங்கள், முக்கியமான பெரிய முதலீடுகள் சார்ந்த முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திற்கு முன் இதை முடிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா புதன் பகவான் அதுக்கப்புறம் வக்கரமாயிடுவார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பெரிய அளவில் ஃபேவர் அப்படிங்கிறது இருக்காது.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ரெண்டாம் வீட்டில் இருப்பதால், அதாவது தனஸ்தானத்தில் இருப்பதால் பணவரவு சூப்பராக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது எதிர்பாராத பணம், எதிர்பாராத சொத்துக்கள் வருவது அப்படிங்கிறது இருக்கும். சொத்துக்கள் அப்படிங்கிறது பூர்வீக சொத்துக்கள், அப்பா அம்மா வகையில், தாத்தா பாட்டி வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பணம், சொத்து அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் வந்து உங்கள் செலவுகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் தாராளமாக நீங்கள் செலவு செய்வீங்க. பட் இருந்தாலும் அப்படி இருக்கிறது தப்பு. கொஞ்சம் சேமிப்பு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய அந்த நிலைங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான நிலையில் சொல்லலாம். இது வந்து என்னன்னா, நீண்ட நாளாக ஒரு கடன் வாங்கி கட்ட முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த கடன் வந்து கட்டலாம். நீண்ட நாளாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த பணமுமே உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த கேது பகவானுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பலம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகும். திருமண தடையில் இருந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண வாய்ப்புகள், அதே போல் குழந்தை இல்லாமல் திருமணமாகி ரொம்ப நாள் ஆச்சு, குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் வந்து கிடைப்பதும் அப்படிங்கிறதுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே நீண்ட நாளாக சண்டை, சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இதெல்லாமே மறைந்து கணவன் மனைவியினுடைய அந்த அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கும், பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியர் சேருவதற்கு பெரியவர்களால் ஒரு முடிவு எடுக்கப்பட்டு அதற்கான பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கும் இந்த மாதத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குங்க. பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு பகவானுடைய இடம், அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இந்த மாதம் ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸ் கிடைக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி குழந்தைகளுடன் அதிக நேரம் நீங்கள் செலவிடுவது, குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படுவது, இதெல்லாமே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய டார்கெட் அப்படிங்கிறத அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களால் கம்பெனிக்கு பெருமை, கம்பெனினால் உங்களுக்கு ஒரு நல்ல வெகுமதி, வருமானம், பதவி உயர்வு, ஒரு நல்ல பேர் கிடைக்கிறது எல்லாமே இருக்கும். அதற்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவுமே ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன மன மனச்சங்கட்டங்கள் அப்படிங்கிறது மாமனார் மாமியார் வகையில் உருவாகிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் மாணவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு பகவானுடைய இருப்புங்கிறது மாணவர்கள் கூடுதலாக நீங்கள் ரிஸ்க் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத இங்கே வந்து இன்டிமேட் பண்ணுது. இது உங்களுக்கு நிறைய கவனச்சிதறல்கள் வரலாம், ஞாபக மறதி வரலாம். ஆனாலுமே சனி பகவான் உங்களுக்கு என்ன சப்போர்ட்டிவாக இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் விடாமுயற்சியை வந்து வெற்றியாக மாற்றி தருவார். கல்வியில் வந்து ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்க முடியும், பெரிய அளவில் வந்து ஒரு மதிப்பெண் கிடைக்க முடியும். கல்வியால் உங்களுக்கு ஒரு உயர்வு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சனி பகவான் வந்து உங்களுக்கு நிச்சயப்படுத்துகிறாருன்னு சொல்லலாம். ஆராய்ச்சி சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, அதே மாதிரி மெக்கானிக்கல், மருத்துவம் இது சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படிங்கிறத சொல்லாங்க. அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பலம் அப்படிங்கிறது புதிய கூட்டணி அல்லது புதிய கட்சிக்கு நீங்கள் வந்து மாறுவது, இதெல்லாமே வந்து நடக்கும். பொதுமக்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அமோகமாக இந்த மாதத்தில் இருக்கும். எவ்வளவுதான் எதிரிகள் வந்து உங்களுக்கு சதித்திட்டங்கள் போட்டாலுமே இறைவன் அருளால் அல்லது இறைவனே அதை முறியடித்து உங்களை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் உங்களுக்கு உங்களுடைய கட்சியின் மூலமாக கௌரவமான பதவிகள் வருவது, மக்கள் மத்தியில் பெரிய ஆதரவை உருவாவது, இதெல்லாமே வந்து அரசியல்வாதி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய அளவில் எதிர்பார்க்கலாங்க. இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மாதத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உற்சாகமாக இருக்கும். பழைய அந்த உடல் நலக்குறையெல்லாமே எங்கே போச்சு அப்படின்னு தெரியாத மாதிரி மனசும் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனாலுமே தேவையில்லாத உடம்பு உஷ்ணம், சின்ன சின்ன உஷ்ணம் சம்பந்தமான உடல் ரீதியான பிரச்சனைகள் உருவாகிறதெல்லாம் இருக்கலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக மேம்படுத்தி கொடுக்குறாரு. ஆனாலுமே இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செரிமான கோளாறு, கேஸ்ட்ரிக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்கறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கனால என்ன ஒரு சின்னதாக பிரச்சனை அப்படின்னாலுமே நீங்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது அல்லது மருத்துவரை சந்தித்து அதற்கான சரியான மருத்துவத்தை எடுத்து உடனடியாக அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கிறது, இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா ஒரு பெட்டரான ஒரு மாதம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். கோபம் அப்படிங்கிறது ஆகாது. ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு மற்றும் பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியினுடைய பலம் இடம் அப்படிங்கிறதுமே வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவானால் ஏற்படக்கூடிய சில சவால்களை சந்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா சவால்களை சமாளிக்கிறதுக்கு சனி ப்ளஸ் ராகுனுடைய பரிகாரம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானை வழிபடுவது, ஏழை எளிய ஆதரவற்றோருக்கு மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு தேவையான உணவு தானம், உடை, மருத்துவ உதவிகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து உங்கள் ராகு பகவானுடைய தாக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதன் பகவான் வக்கரமாகிறாரு அப்படிங்கிறனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா தினமுமே விஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறது, மகாலட்சுமி வழிபாடு நீங்கள் செய்யும்போது விஷ்ணு மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரங்களை நீங்கள் ஜெபிப்பது அல்லது ஒரு நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை எழுதி பார்ப்பது, கேட்பது, இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லது, ரொம்பவுமே நல்லது. இதனால் வந்து பேச்சுவார்த்தையில் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், மனசில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். செவ்வாய் பகவானுடைய இடம் அப்படிங்கிறதுமே கொஞ்சம் நம்மளுக்கு அன்ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிறனால கோபத்தை குறைத்து காரியங்களை வெற்றி பெற செவ்வாய்க்கிழமை நாளில் என்ன செய்யணும்னா முருகப்பெருமான் வழிபாடு, அதே போல் துர்க்கையம்மன் வழிபாடு அல்லது காளியம்மன் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இந்த மாதத்தை இன்னுமே வந்து வெற்றிகரமான மாதமாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அதிகமாக சிவப்பு கலரு, மஞ்சள் கலரு இதெல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணும்போது இது அதிர்ஷ்ட நிறமாகவும் இருக்குது. அதிர்ஷ்டமான கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை நாட்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பது, முக்கியமான பேச்சுவார்த்தைகள் செய்வது உங்களுக்கு பிஸ்னஸ்க்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி ஒரு பெரிய அளவில் வந்து வெற்றியை கொடுக்கும்.
இது வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது நேரடியாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். திருமண வாழ்க்கையில் வெற்றியாகும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வெற்றியான மாதம். கூட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதி நண்பர்களுக்கு இது வெற்றியை வந்து உறுதி செய்யுது. பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் பணம் வரவு, லாபம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவு, அன்பு, இது எல்லாமே வந்து உறுதிப்படுத்துது. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகுனுடைய சேர்க்கை பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை வந்து ஸ்ட்ராங் ஆகுது. அதே போல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சுருக்கமான ஒரு பலனாக இதை பார்க்கலாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் வந்து தொண்ணூறு சதவீதம் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்ல, ஒரு பத்து சதவீதம் உங்களுடைய இறை வழிபாடு, அதே போல் நம்முடைய வாழ்க்கை முறை மாற்றம், அதே போல் நம்முடைய தைரியம் தன்னம்பிக்கை பொறுத்து நூறு சதவீதமாக இது வெற்றியான ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நண்பர்களே, இது விருச்சிக ராசிக்கான டிசம்பர் மாதத்திற்கான ஒரு பொது பலன், கோச்சார பலன் அப்படின்னு சொன்னாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது மறக்காமல் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்கான ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையான பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சிக ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.